தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பாமக பிரமுகர் மற்றும் பெண் வழக்கறிஞர் அலுவலகம் சூறை, திண்டிவனத்தில் பரபரப்பு ஏற்படுத்திய சம்பவம். ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம். இனி விரிவான செய்திகள். விநாயகர் சதுர்த்தி நிறைவையொட்டி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நூற்றி மூன்று விநாயகர் சிலைகளை இந்து முன்னணியினர் பலத்த காவல்துறையினர் பாதுகாப்புடன் வைகை ஆற்றில் கரைத்தனர்.
நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்தி விழா நிறைவடைந்ததை அடுத்து விநாயகர் சிலைகள் ஆற்றில் கரைக்கும் நிகழ்வு துவங்கி இரவு வரை நடைபெற்றது. முன்னதாக ஆண்டிப்பட்டி புறநகர் பகுதியான கொண்டவநாயக்கன்பட்டியில் இருந்து ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்தும் கொண்டுவரப்பட்ட நூற்று மூன்று விநாயகர் சிலைகள் டிராக்டர், வேன், சரக்கு லாரி ஆகியவற்றில் வைத்து ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டன. ஊர்வலம் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம், கடைவீதி, சக்கம்பட்டி, வைகை அணை சாலை வழியாக ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்று வைகை அணையில் நிறைவடைந்தது. ஊர்வலத்தில் வந்த இந்து முன்னணியினர் தேவராட்ட குழுவினருடன் ஒலிபெருக்கியில் ஒலித்த பாடல்களுக்கு ஆட்டம் பாட்டம் ஆடி உற்சாகமாக வலம் வந்தனர். ஊர்வலத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து வாகனங்கள் ஒன்றை ஒன்று முந்தி செல்லும் போது மோதல் ஏற்படுவதை தடுக்க ஆண்டிப்பட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஒவ்வொரு வாகனத்திற்கும் பாதுகாப்பாக வழிநடத்தி சென்றனர். பின்னர் வைகை அணைக்கு சென்ற வாகனங்களில் இருந்து வழிபாடு நடத்தி விநாயகர் சிலைகள் வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டன.
ஆண்டிப்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி விழா செல்ஃபி எடுத்து மகிழ்ந்த குழந்தைகள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் மற்றும் கிராம பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி ஸ்ரீனிவாச நகரில் நகர் பொதுமக்கள் சார்பாக விநாயகர் சிலை வைக்கப்பட்டு கண் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு விசேஷ ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிலை முன்பாக முன்னூற்று அறுபது டிகிரி செல்பி பூத் வைக்கப்பட்டு அதில் ஏறி நின்று குழந்தைகள் விநாயகருடன் செல்பி எடுத்தும் வீடியோ எடுத்தும் மகிழ்ந்தனர். செல்பி பூத் வைக்கப்பட்டு குழந்தைகள் ஆர்வமாக கலந்து கொண்டது இப்பகுதியில் வித்தியாசமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அப்பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் தலைமையில் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
கண்டமனூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட காவல் தெய்வம் கோட்டை கருப்புசாமி கோவில் வருஷாபிஷேக விழா.
ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கண்டமனூரில் நானூறு ஆண்டுகள் பழமையான கண்டமனூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட காவல் தெய்வம் கோட்டை கருப்பசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக வைகை ஆற்றங்கரையில் உள்ள பாலசுப்பிரமணியர் கோவிலில் இருந்து தேவராட்டத்துடன் விரதமிருந்த சுமங்கலி மற்றும் கன்னிப்பெண்கள் பால் குடத்தை சுமந்து கண்டமனூர் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து கோட்டை கருப்பசாமி கோவிலை அடைந்தனர். ஊர்வலத்தில் வந்த பெண்கள் அருள் வந்து சுவாமி ஆடி வந்தது பெரும் பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியது. பின்பு கோட்டை கருப்பசாமிக்கு பால் குடங்களை ஊற்றி பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு தீபாராதனை நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் நாகலபுரம் குளத்தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வல்லப விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நாகலாபுரம் குளத்தெருவில் கோவில் கொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ வல்லப விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனையும் சந்தன காப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வல்லப விநாயகர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
கேளம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் அமைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோன்று கேளம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் அமைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் சிலைகள் அனைத்தும் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோவளம் கடற்கரையில் இரண்டாம் நாளாக விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டது. விநாயகர் சிலை கரைப்பதற்காக காவல்துறையினர் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
பெண்ணாடத்தில் இருந்து புதிய வழித்தடம் வழியாக சென்னைக்கு செல்ல பேருந்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் புதிய பேருந்து விருத்தாச்சலத்தில் இருந்து திருப்பதி, திட்டக்குடியில் இருந்து திருப்பதி, கடலூர் திருச்சி, விருத்தாச்சலத்தில் இருந்து திட்டக்குடி, விருத்தாச்சலத்தில் இருந்து உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட ஆறு புதிய பேருந்துகளையும் பெண்ணாடத்தில் இருந்து கோனூர், தீவலூர் வழியாக சென்னைக்கு புதிய வழித்தடங்களில் பேருந்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் துவக்கி வைத்தார். தமிழக வெற்றிக் கழகம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. உளுந்தூர்பேட்டையில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட உத்தரவிட்டார். இதனையடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பரணி பாலாஜி தலைமையிலான உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டர்கள் ஒன்றிணைந்து கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் மோகன் முன்னிலையில் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலைய பகுதிகளில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை நகர தலைவர் பாரதி ராஜா, திருநாவலூர் ஒன்றிய தலைவர் சக்திவேல், உளுந்தூர்பேட்டை ஒன்றிய இளைஞரணி தலைவர் விஜய் செல்வா, உளுந்தூர்பேட்டை நகர இளைஞரணி தலைவர் மெர்சல் கார்த்திக், உளுந்தூர்பேட்டை நகர இளைஞரணி செயலாளர் விஜய், திருநாவலூர் ஒன்றிய பொருளாளர் சுபாஷ், உளுந்தூர்பேட்டை ஒன்றிய இளைஞரணி பொருளாளர் அஜய்குமார், திருநாவலூர் ஒன்றிய துணைத் தலைவர் பெரியசாமி உட்பட உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பழனி அருகே ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த மேலக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளிக்கூடத்தான் வலசு பகுதியில் பட்டியலின மக்களுக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மூன்று சென்ட் நிலம் மற்றும் பட்டாக்கள் அறுபத்தி ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட்டன. தொடர்ந்து அப்பகுதியில் முப்பதற்கும் மேற்பட்டோர் வீடுகள் கட்டி வசித்து வருகின்றனர். மீதமுள்ள நபர்கள் சிறு சாலைகள் அமைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அமரப்புண்டி ஊராட்சி மன்ற தலைவர் மனோகரன் தலைமையில் சில பேர் பட்டியலின மக்களை சாலை போட விடாமல் தடுத்து வருகின்றனர். மேலும் பட்டியலின மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட நிலத்தில் சாலைகளை அகற்றி ஊராட்சி நிர்வாகம் சார்பாக மாற்று நபர்களுக்கு பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து பட்டா வழங்கிய பட்டியலின மக்களுக்கு இடத்தை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் துரை முத்தரசு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் இந்நிகழ்வில் தளபதி என்ற வள்ளி குரல் நெறியன் மாரிமுத்து, சந்திரகலா, தெரசம்மாள், காட்டம்மாள், வளர்த்தாய், நாகலட்சுமி, பொன்னுசாமி, பாப்பாத்தி, முனீஸ்வரி உள்ளிட்ட பயனாளிகள் கலந்து கொண்டு வட்டாட்சியரிடம் புகார் மனுவை அளித்தனர். தொடர்ந்து அதிகார தோரணையில் பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் ஊராட்சி மன்ற தலைவர் மனோகரன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.
இரு, இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
பொறுங்கம்மா பொறுங்கம்மா. ஆ பட்டாக்குள்ள எடுத்துட்டு நில்லுங்க. அவ்வளோதான். ஆ அவர்கிட்ட ஒன்று கொடுங்க. ஏங்க அவர்கிட்ட கொடுங்க.
உளுந்தூர்பேட்டையில் பேரறிஞர் அண்ணா நூற்றி பதினைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தனியார் மண்டபத்தில் திமுக ஒன்றிய கழக செயலாளர் வைத்தியநாதன் மற்றும் நகர கழக செயலாளர் டேனியல்ராஜ் ஆகியோர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் உதயசூரியன் கலந்து கொண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மற்றும் செப்டம்பர் பதினாறு கழகத்தின் பவள விழா கொண்டாட வேண்டும் என்றும் பதினேழாம் தேதி பெரியார் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா குறித்து கழக நிர்வாகிகளுக்கு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண், ஒன்றிய அவைத்தலைவர் விஜயகுமார், நகரமன்ற உறுப்பினர்கள் கலா சுந்தரமூர்த்தி, ஜெயந்தி மதியழகன், மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி, ரமேஷ் பாபு, குமரவேல், ராஜவேல், பூமொழியால், தினேஷ் பாபு, மனோபாலன் மற்றும் மாவட்ட நகர ஒன்றியம் கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பதினேழு, பதினாறு கழகம் தோன்றிய நாள், பதினைந்து அண்ணா பிறந்த நாள். இந்த மூணு நாளையும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் முப்பெரும் விழாவாக ஆண்டாண்டு தோறும் நம்முடைய கழகத்தின் சார்பில் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். நாளை மரியாதை செலுத்த வேண்டும். ஒரு சேர பெரியாருக்கு பதினேழாம் தேதி பிறந்தநாள் விழா.
உளுந்தூர்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலில் கடந்த ஆறாம் தேதி அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து புனித நீர் மேலத்தாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு விமான கோபுரங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கைலாசநாதருக்கு அபிஷேக ஆராதனையும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கைலாசநாதர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் மற்றும் சாரதா ஆசிரமம் நிர்வாகி யத்தீஸ்வரி, ஆத்ம விசாகப்பிரியா அம்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர், அறங்காவல் குழு தலைவர் பிரகாஷ், குழு உறுப்பினர்கள் ரமேஷ் பாபு, வெங்கடேசன், நகரமன்ற உறுப்பினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
பழனியில் தற்கொலைக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசு மருத்துவமனை வளாகத்தில் உலக தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு தற்கொலைகளை தடுக்கும் விதமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் உதயகுமார் மற்றும் மாவட்ட மனநல மருத்துவர் காந்தி ஆகியோர் தலைமையில் தற்கொலைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் தலைமை மருத்துவர் உதயகுமார் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. இந்த பேரணியில் தனியார் செவிலியர் பள்ளி மாணவிகள் தற்கொலைக்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். இந்த பேரணியில் மாணவிகள் தற்கொலைக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு பேரணி நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் பொதுமக்களை தாக்கும் தெருநாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்காத நகராட்சி ஆணையரை கண்டித்து நுகர்வோர் சங்கத்தின் சார்பாக நூதன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி கிராமம் மற்றும் நகராட்சி பகுதிகளில் அதிக அளவில் தெருநாய்கள் சுற்றித் திரிகின்றன. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் சிலரை நாய்கள் கடித்ததால் அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தும் நகராட்சி ஆணையாளர் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நூதன முறையில் நாயை போன்று இரண்டு கால்கள் கொண்டு தவழ்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர்களிடம் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தார். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்வின் போது நுகர்வோர் சங்க மாநில துணைத் தலைவர் ஜெய்சன் மற்றும் நுகர்வோர் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
Tahsildar Shoolagiri.
P D O Kelamangalam, P D O Bargur,
D S P Krishnagiri.
P D O Hosur, P D O Denkanikottai, P
Municipal Commissioner Krishnagiri.
D O Urban Urban Housing Development.
B D O Denkanikottai.
Tindivanam உட்கோட்ட பகுதியில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் கரைக்கும் பணி துவக்கம். இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்ட சிலைகளின் ஊர்வலத்தை அமைச்சர் நமச்சிவாயம் துவங்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் உட்கோட்ட பகுதிகளில் நூற்று எழுபத்தி எட்டு விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டன. இதில் திண்டிவனம் நகரத்தில் எட்டு சிலைகளும், ரோசனையில் நாற்பது சிலைகளும், வெள்ளிமேடுபேட்டையில் நாற்பத்தி ஓரு சிலைகளும், ஒலக்கூரில் முப்பத்தி ஐந்து சிலைகளும், பிரம்மதேசத்தில் நாற்பது சிலைகளும் வைக்கப்பட்டன. இந்த சிலைகள் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்க காவல்துறையினர் அறிவுறுத்திய நிலையில் திண்டிவனம் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வைக்கப்பட்ட பதினான்கு விநாயகர் சிலைகளுக்கு மூன்று நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த விநாயகர் சிலைகளை கடலில் கரைப்பதற்காக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. விநாயகர் சிலை ஊர்வலத்தை புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இந்து முன்னணி கொடியை அசைத்து தொடங்கி வைத்தார். ஊர்வலத்தில் பாஜக, இந்து முன்னணியை சேர்ந்த பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த சிலைகள் திண்டிவனம் செஞ்சி ரோடு அங்காளம்மன் கோவில் அருகிலிருந்து நேரு வீதி மேம்பாலம், புதுச்சேரி மரக்காணம் சாலை சந்திப்பு வழியாக மேலத்தாளம் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டது. விழுப்புரம் சைபர் கிரைம் கூடுதல் கண்காணிப்பாளர் திருமுருகன் மற்றும் திண்டிவனம் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் ஆகியோர் தலைமையில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்ட சிலைகள் மரக்காணம் பகுதி, கைப்பாணிக்குப்பம் பகுதியில் சிலைகள் கரைக்க அமைக்கப்பட்ட படகுகள் மூலம் கடலில் சென்று கரைக்கப்பட்டது.
கடலூர் மாவட்ட மகாத்மா காந்தி மாற்றுத்திறனாளி நலசங்கம் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி அமைச்சர் சி வி கணேசனிடம் மனு அளித்தனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட கிளிமங்கலம், கொசப்பலம் உள்ளிட்ட கிராமங்களில் வசித்து வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மனைப்பட்டா வழங்க கோரி தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசனிடம் கடலூர் மாவட்ட மகாத்மா காந்தி மாற்றுத்திறனாளி நலச்சங்க தலைவர் கிளிமங்கலம் பழனிவேல் தலைமையில் மனு அளித்தனர். இதில் மாவட்ட துணைத் தலைவர் முருகன்குடி கவுஞ்சிநாதன், இணைத் தலைவர் கொசப்பலம் சுதாகர், மாவட்ட செயலாளர் கொசப்பலம் அழகுதுரை, பொருளாளர் கொசப்பலம் பொன்னழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் சந்தைமேட்டில் உள்ள விருட்சம் முதியோர் இல்லத்தில் பாஜக மாநில வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் ஜின்ராஜின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சந்தைமேட்டில் உள்ள விருட்சம் முதியோர் இல்லத்தில் பாஜக மாநில வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் ஜின்ராஜ் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு போர்வை மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் பாலாஜி, முருகானந்தம், ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அவரப்பாக்கம் கணபதி நகர் பகுதியில் பாமக பிரமுகர் மற்றும் பெண் வழக்கறிஞர் அலுவலகம் சூறையாடப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டிவனம் அவரப்பாக்கம் கணபதி நகர் பகுதியைச் சேர்ந்த குட்டி என்கிற ராகவன் என்பவர் அலுவலகம் உள்ளது. இவர் பாமக முன்னாள் மாவட்ட தொண்டரணி செயலாளர் பதவியில் உள்ளார். இவரது மனைவி வழக்கறிஞராக உள்ளார். இவர்கள் அலுவலகம் அவரப்பாக்கம் பகுதியில் துலுக்கானம் தெருவில் உள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த அங்கையன் மகன் விஜய், இவர் அந்த பகுதியில் கஞ்சா மற்றும் போதை ஊசிகளை விற்பனை செய்தும் பயன்படுத்தியும் வந்துள்ளார். இதை குட்டி என்கிற ராகவன் தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விஜய் ராகவன் விநாயகர் சிலை ஊர்வலத்தில் கலந்து கொண்டு மரக்காணம் வரை விநாயகர் சிலையை கரைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதை தெரிந்து கொண்டு யாரும் இல்லாத நேரத்தில் ராகவன் அலுவலகத்தின் கண்ணாடிகளை கையால் உடைத்து ரத்தம் வழிய மீண்டும் மீண்டும் கையால் குத்தி கண்ணாடி கதவுகளை உடைத்துள்ளார். இதை தடுக்க முனைந்த அப்பகுதி மக்களை மிரட்டி துரத்தியுள்ளார். விஜய் என்பவர் திருட்டு வழக்கிலும் தொடர்புடையவர். இவர் சமீபத்தில் தான் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இந்த நிலையில் ராகவன் அலுவலகத்தையும் பெண் வழக்கறிஞர் ரேவதி அலுவலகத்தையும் சூறையாடி உள்ளார். இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் திண்டிவனம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாமக பிரமுகர் மற்றும் பெண் வழக்கறிஞர் அலுவலகம் சூறையாடப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாமக பிரமுகர் மற்றும் பெண் வழக்கறிஞர் அலுவலகம் சூறை. திண்டிவனத்தில் பரபரப்பு ஏற்படுத்திய சம்பவம். ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.